மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, எத்திக்கலாக மாறலாம், எது எது சரியானது எது எது தவறானது அப்படிங்கிறதான் பேச போகிறோம். எது அடிப்படையில் எங்கேருந்து நம்ம பேச போகிறோம்னா, அன்னபூர்ணா உணவகத்தோட ஹோட்டல் ஓனராக இருக்கக்கூடிய சீனிவாசன் அப்படிங்கிற அந்த சாமானியன் அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த சம்பவத்தில் அவர் எந்தெந்த இடங்களில் தவற விட்டிருக்கார், எந்தெந்த இடங்களில் சரியாக பண்ணியிருக்கார், இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நடந்த அந்த தொடர்ச்சியான கதைகள் அத்தனையுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த நிறுவனம் போட்ட விளம்பரம், அந்த விளம்பரத்தை அந்த நிறுவனம் டெலீட் பண்ணுற கதை உட்பட பல்வேறு தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்க போது. உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, முதல்ல இந்த வீடியோ எப்படி வைரல் ஆகுது, எங்கே பேசுனாங்க, எந்த இடம் இது, இந்த பேசுகிறதுக்கு ஆதாரமாக இருந்தது யார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முதல்ல பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, இது வந்து கொடிசியா அப்படிங்கிற ஒரு வளாகத்தில், கோவையில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் ஒரு வர்த்தக கண்காட்சி நடக்குது மக்களே. அந்த வர்த்தக கண்காட்சியில் ஒரு கலந்துரையாடல் மாதிரி, வர்த்தகம்னா தொழிலதிபர்கள் நிச்சயமாக அந்த பேர் இடம்பெறும்ல, தொழிலதிபர்களோட ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு பண்ணும்போது அதில் நிதியமைச்சர், அந்த ஊரோட எம்எல்ஏ எல்லாருமே கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அந்த 1-to-1 conversation இல்லாமல் அப்படியே குரூப்பாக உட்காந்து சில விஷயங்களை பேசுகிறாங்க. அந்த குரூப்பாக உட்காந்து பேசுகிற நிகழ்வில் மைக்கு கையில் கொடுக்குறாங்க. அந்த மைக்கு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா ஹோட்டலோட ஓனராக இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்கள்ட்டையும், அதே நேரத்தில் தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தோட கௌரவ தலைவர் சீனிவாசன், ரெண்டுமே ஒரே பேரை தான் சொல்கிறேன். ஒரு ஹோட்டலுக்கு முதலாளியாகவும் இருக்கார், ஒரு சங்கத்தோட கௌரவ தலைவராகவும் இருக்கார். அவர்கிட்ட அந்த மைக்கு கையில் வந்த பிறகு அவர் நியாயமாக கேட்ட கேள்வி தான் இங்கே பெரிய லெவலில் வைரல் ஆயிருக்கு. அவரோட கேள்வி என்ன அப்படிங்கிறது தெரியாதவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் மறுபடியும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெவ்வேறு வகையான GST விகிதங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, வானதி சீனிவாசன் அவர்கள் எங்களோட ஹோட்டலுக்கு வந்து சாப்பிடும்போது ஜிலேபி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு எங்கள்கிட்ட சண்டை போடுறாங்க, வர்ற கஸ்டமர் அத்தனை பேருமே சண்டை போடுறாங்க, அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது, கணினி திணறுது, ஏன்னா வெவ்வேறு வகையான அந்த GST விகிதங்கள் இருக்குது, அதிகாரிகள் விசிட் பண்ணாங்கன்னா அவங்களும் கஷ்டப்படுறாங்க, ஏன் ஒரே GST விகிதத்துக்குள்ளே அந்த பேக்கரி பொருட்கள் வரல அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறாரு. இவர் எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறாருன்னா, ஸ்வீட்டுக்கு 5% போடுறீங்க, காரத்துக்கு 12% போடுறீங்க, பேக்கரியில் இருக்கக்கூடிய பன்னு ரொட்டிக்கு மட்டும் GST கிடையாது, மற்ற அத்தனையுமே 28% போடுறீங்க. ஏன்னா வட இந்தியாவில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட் வந்து ரொம்ப அதிகமாக போகிறதுனால 5% போட்டிருக்கீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, அதற்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, GST அப்படிங்கிறது மாநிலங்களுக்கு ஏற்ப போடுறது கிடையாது, முழுமையான ஒரு வரி விகிதம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கடுத்து எதற்கு இந்த முரண்பாடு உள்ள GST, காரத்துக்கும் ஸ்வீட்டுக்கும் என்ன வித்தியாசம், எதை கண்டுபிடிச்சதுனால காரத்துக்கு 12% போடுறீங்க, எதை கண்டுபிடிச்சதுனால ஸ்வீட்டுக்கு 5% போடுறீங்க, அதே நேரத்தில் இந்த பண்ணை தனியாக வாங்கினா GST கிடையாது, இந்த பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீமை வச்சா, ஒரே ஒரு க்ரீமை உள்ளே வச்சா 18% GST போடுறீங்க, அந்த க்ரீமையும் பண்ணையும் தனித்தனியாக கொடுங்க, நாங்களே வாங்கி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து பேசுகிற அளவு இந்த GST விளையாட்டு இருக்குது, இதை முறைப்படுத்துங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. அதற்கு நிர்மலா சீதாராமன் சிரிச்சுக்கிட்டே இருந்தது பெரிய லெவலில் வைரலானதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டல் அப்படிங்கிறப்போ கஸ்டமர் வந்து சில நேரத்தில் அதிகமாக வருவாங்க, சில நேரத்தில் கம்மியாக வருவாங்க. ஸோ கஸ்டமர் அந்த சீசன் அதை பொறுத்து ஹோட்டலுக்கு வரி விகிதம் வைக்கப்பட்டால் ரொம்ப சரியாக இருக்கும் அப்படிங்கிற தன்னுடைய ரெண்டாவது கருத்தையும் சொல்கிறாரு. இவர் சொல்லும் போது இது பெரிய லெவலில் வைரல் ஆகும், பல பேர் இதை கொண்டாடுவாங்க, அரசியல் ரீதியாக இது பாஜகவுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் மைண்டில் இல்லை. அவருக்கு உண்மைக்குமே அவர் பேசும்போது அவர் மைண்டில் இல்லை. நார்மலாக அவருக்கு என்ன தோணுதோ அதை பார்த்தீங்கன்னா அந்த மைக்கில் தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பில் ரொம்ப தெளிவாகவே கன்வே பண்ணியிருப்பார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவர் மன்னிப்பு கேட்ட அந்த செய்தி வந்த பிறகு தான் பெரிய லெவலில் அந்த செய்தி கவனிக்கப்படுது. ஸோ இந்த மன்னிப்பு அவர் கேட்காம இருந்தால் கூட பெரிய லெவலில் அந்த செய்தி கவனிக்கப்பட்டிருக்காரு. இவர் ஏன் மன்னிப்பு கேட்டார்னா வானதி சீனிவாசன் அப்படிங்கிற அந்த பேரை பயன்படுத்தியிருப்பார். ஸோ வானதி சீனிவாசன் அவர்கள் ரெகுலர் கஸ்டமர் தான், அந்த ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அவங்க சண்டை போட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை இவர் சொல்கிறாரு. அவங்க சண்டை போடுறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த ஹோட்டல் போய் பர்சனலாக நான் பார்த்தீங்கன்னா அந்த ஜிலேபி தான் சாப்பிடுவேன், அதை முதற்கொண்டு பொது வெளியில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் அவர்கள் சில கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ வானதி சீனிவாசன் அவர்களுக்கு இந்த கேள்விகளுக்கு இந்த முறைப்படுத்த வேண்டிய GST அப்படிங்கிறதுக்கு பதில் இல்லை. ஸோ தனிப்பட்ட முறையில் ஒரு ஆணாக அங்கே உட்காந்துருந்தா, ஒரு ஆண் அமைச்சராக அங்கே உட்காந்துருந்தா, அல்லது ஆண் எம்எல்ஏ அங்கே உட்காந்துருந்தா இப்படிலாம் கேள்வி கேட்டிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு இந்த பிரச்சனையை டைலூட் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்க ஆரம்பித்தாங்க. அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணார், நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார், அதனால தான் அவரை நாங்கள் மீட் பண்ண வச்சோம், அவர் சொன்னதுனால தான் அந்த மன்னிப்பு நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க ப்ரெஸ் மீட்டில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இது சம்மந்தப்பட்ட கேள்வியில் ப்ரெஸ் மீட்டில் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த பிரச்சனையை மன்னிப்பு அப்படிங்கிற அந்த ஏரியா வந்த பிறகு இந்த பிரச்சனையை பெரிய லெவலில் அவங்க ப்ரெஸ் மீட்டில் கொண்டு வர ஆரம்பித்தாங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் கட்சி நிர்வாகிக்கு ஒரு கோபம் இருக்குல்ல, எங்கள் அமைச்சரை பற்றி இப்படி கேட்கும்போது அவங்க பொதுவெளியில் நடந்த நிகழ்வுக்கு பொதுவெளியிலே வீடியோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பொதுவெளியில் நடந்த பிரச்சனைக்கு பொதுவெளியிலே மன்னிப்பு கேட்டது தான் சரியாக இருக்கும், அவர் மன்னிப்பு கேட்டாலும் அதை பொதுவெளி கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வானதி சீனிவாசன் அவர்களோட பதில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த GST council அப்படிங்கிறது இப்போ 56வது தடவை கூடிடுச்சு. ஸோ GSTக்குள்ளே என்னென்ன மாதிரி சில விஷயங்களை மாற்றலாம் செய்யலாம் அப்படிங்கிற பல்வேறு விதமான விஷயங்களை தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்க. அதற்கு நிர்மலா சீதாராமன் என்ன பதில் கொடுக்குறாங்கன்னா, அடுத்த நாள் மாநிலத்தோட தலைமை அமைச்சர் அடிப்படையில், அதாவது பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட நிதி அமைச்சர் அடிப்படையில், தலைமை அமைச்சர்னு சொல்லிட்டேன், நிதி அமைச்சர் அடிப்படையில் ஒரு குழு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த குழு தங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கு. இந்த GSTயில் இருக்கக்கூடிய மைனூட்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் முதற்கொண்டு நாங்கள் கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த குழுவோட அறிக்கை வந்த பிறகு நாங்கள் GST கவுன்சிலில் பேசி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சில முற்றுப்புள்ளி வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் அடுத்த நாள் பேசும்போது சொல்லியிருந்தாங்க. ஜனரஞ்சகமாக அவர் சில விஷயங்களை பேசிட்டு போயிட்டாருங்க, ஆனால் அதற்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வேற ஒரு நிகழ்வை முன்மாதிரி காமிச்சு இந்த பிரச்சனைக்கு எங்கள்கிட்ட பதில் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாகவே சொல்கிறாங்க. வரும் காலத்தில் அந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லாமல் சொல்கிறாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் இருக்குது. இதற்கு நடுவில் அந்த செய்தி பெரிய லெவலில் வைரலானதுக்கு அண்ணாமலை அவர்களோட மன்னிப்பு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை பொதுவாக மன்னிப்பே கேட்க மாட்டார், நான் எது பண்ணாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாப்பில். முடிந்தளவு கிட்டத்தட்ட இந்த அரசியல் நிகழ்வில் 95% தன்னுடைய நிலைப்பாடில் ரொம்ப தெளிவாக இருப்பார். மன்னிப்பு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பேக் அடிக்கக்கூடிய நிகழ்வை அண்ணாமலை அவர்கள் பார்க்கவே மாட்டாங்க.
ஆனால் லண்டனில் இருக்கும்போது எந்த விதமான அந்த அரசியல் நரேட்டிவும் செட் பண்ணாத அண்ணாமலை இந்த நிகழ்வில் மட்டும் ரியாக்ட் பண்ணார். இந்த நிகழ்வில் ரியாக்ட் பண்ணி என்ன பண்ணார்னா, தனி உரிமை சார்ந்த அந்த மனுஷன் பண்ணது பெரிய லெவலில் பொது வெளியில் வந்துருச்சு. நான் அவர்கிட்டையும் பர்சனலாகவும் பேசிட்டேன். பொது வெளியில் இந்த நிகழ்வு வந்ததுக்கு இந்த BJP எங்களுடைய பிஜேபியோட காரணகர்த்தாக்கள் காரணமாக இருந்தாங்க. ஸோ நிச்சயமாக அது ரொம்ப ரொம்ப தவறான முன்னுதாரணம். அந்த விஷயத்தை நான் வந்து ஒருபோதும் ஏற்க மாட்டேன். இந்த நிகழ்வுக்கு பிஜேபியோட மாநில தலைவராக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ரியாக்ட் பண்ண பிறகு இந்த செய்தி பெரிய லெவலில் ஒரு எப்படி சொல்கிறது, சும்மா இருந்த ஒன்று பெரிய லெவலில் கிளம்பும்ல ஒன்று மறுபடியும் ஒரு புயலாக எந்திரிக்கும்ல. ஸோ மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க, மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் வைரல் ஆகுது. ஸோ நிச்சயமாக இவங்கெல்லாம் சொல்கிற தகவல் அடிப்படையில் அவராக வந்து தான் மன்னிப்பு கேட்டிருக்கார் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் நமக்கு வந்திருக்கு. அவராக வந்து ஏன் மன்னிப்பு கேட்டிருப்பாரு, என்னடா அப்படி வைரல் ஆயிடுச்சு, நாளைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது ஹோட்டலுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலதிபர் அப்படி தானே யோசிப்பார். நமக்கு எதுக்குடா வம்பு, இவங்க எதுக்கோ அடிச்சுக்கிறாங்க, நம்ம விளையாட்டாக போய் ஒன்று சொல்ல போனது உண்மையை தான் பேசணும், அதை நம்ம ஒரு மாய் பேச போனது அது இவ்வளோ வைரல் ஆகும்னு சொல்லி அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஸோ இது வைரலான பிறகு தன்னுடைய ஹோட்டலுக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்லி தான் அதே நேரத்தில் வானதி சீனிவாசன் அப்படிங்கிற அந்த தனிப்பட்ட நபர் பற்றி சில கருத்துக்களை தெரிவித்ததுனாலையும் இந்த மன்னிப்பை அவர் தாமாக முன் வந்து கேட்டிருக்காரு. தாமாக முன் வந்து அவர் மன்னிப்பு கேட்கும் போது அந்த வீடியோவை எடுத்து அவரோட அனுமதி இல்லாமல் பொதுவெளியில் வெளியிடுறது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. அவர் மன்னிப்பு பர்சனலாக உங்களை தாக்கி இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறதான் இருக்குது. ரொம்ப நாகரிகமான மனுஷனாக இருக்காப்புல. அதே நேரத்தில் அவர் பண்ண குற்றச்சாட்டில் அவர் எந்த விதமான பேக் அடிக்கல. அதே நேரத்தில் அந்த ஹோட்டலோட விளம்பரத்தை பார்த்தீங்கன்னா இந்த பன்னையும் க்ரீமும் வச்சு விளம்பரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ அவரோட நோக்கம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களையும் வானதி சீனிவாசன் அவர்களையும் காயப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. அவரோட நோக்கம் ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களையணும், ஒரு கௌரவ தலைவராகவும் ஒரு ஹோட்டலோட ஓனராகவும் இந்த பிரச்சனையை அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவரோட தாட் ப்ராசஸ். அதை பண்ணிட்டாரு. அதற்கு பதில் சொல்லாமல் வேற மாதிரி இந்த அரசாங்கம் நடந்துக்க போகுது அப்படிங்கிறதுனால தான் இவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலை அந்த மன்னிப்பு அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டிருக்காப்புல. இங்கே நடந்தது அவ்வளோதான். இதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் அத்தனையுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அதே நேரத்தில் அண்ணாமலை மன்னிப்பு கேட்டதை நம்ம ஒரு லேசுப்பட்டு எடுத்துக்கூடாது. உண்மைக்குமே ஒரு நாகரிகமான அரசியலை தமிழக மண்ணில் விதைக்க முற்படுறாரு. இவரோட அரசியல் கொள்கையில் நமக்கு முரண்பாடு இருக்கலாம், இவர் இருக்கிற இடத்துல நமக்கு முரண்பாடு இருக்கலாம். ஆனால் நாகரிகமான அரசியலை இவர் முன்னெடுக்கும் போது நம்ம நிச்சயமாக அதை வரவேற்கணும். அண்ணாமலை அவர்களோட மன்னிப்பை நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இவர் மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறது வேற எதுவும் ரியாக்ட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வச்சோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மார்க்கெட்டிங் பண்ணுற அந்த யுக்தியை மிக கடுமையாக மிக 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 வலிமையான எதிர்ப்பை நம்ம பதிவு செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த நிகழ்வு மூலமாக அந்த ஜிஎஸ்டி சார்ந்த அந்த குழப்பங்களுக்கு சில புள்ளிகள் வரும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கமாக இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சர்க்கார் படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் ஜிஎஸ்டி பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட இவங்களும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா 5, 12, 18, 28 அப்படிங்கிற அந்த வரி விகிதம் 4 வரி விகிதம் இருக்கும்போது இந்த 4 ஏரியாவில் எதை எங்கே வைக்கிறது அப்படிங்கிற அந்த குழப்பமான சூழல் இருக்குது. கூடிய சீக்கிரம் எத்திக்கலாக மாறலாம், கரெக்டான ஜிஎஸ்டி விகிதத்தில் இந்தியா செயல்படணும், இந்தியாவில் அந்த ஜிஎஸ்டி விகிதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த பிரச்சனைகள் கூடிய சீக்கிரம் களையப்படணும் அப்படிங்கிற அந்த ரிக்வஸ்ட்டை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.